அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் நாளைக்கு சனிக்கிழமை. இந்த பதிவு உங்களுக்கு காலையில் வந்துச்சுன்னா உங்களுக்கு சனிக்கிழமை தான். ஆனால் அந்த பதிவு ஒரு நாள் முன்னாடி வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு நாளைக்கு சனிக்கிழமைன்னு சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ அதனால் சனிக்கிழமை வந்து ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு என்ன அப்படின்னா நட்சத்திர பயிற்சி, சனி நட்சத்திர பயிற்சி. இந்த எப்பயுமே வந்து சனி பெயர்ச்சியானாலும் சனி பெயர்ச்சியானாலும் இல்லை சனியினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும், எந்த விதமான மாற்றங்களை அவங்க எதிர்பார்க்கலாம், எந்த மாதிரியான மாற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார், இப்படி பலவிதமான கருத்துக்கள் இருந்தாலுமே ஆனால் நட்சத்திர பயிற்சி சனி பகவான் நட்சத்திர நட்சத்திரம் வரும்பொழுது என்னென்ன மாற்றங்கள் கொடுப்பாருங்கிறதெல்லாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒன்பது கிரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லோ அண்ட் ஸ்டடி அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சனி தான். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தாமதத்துக்கு உண்டான கிரகம், தடைக்குண்டான கிரகம் அல்ல, தாமதத்துக்கு உண்டான கிரகம். நடக்க வேண்டிய விஷயம் ஒரு பத்து நாள் தள்ளி போகுது, ஒரு மாதம் தள்ளி போகுது, ஒரு வருஷம் தள்ளி போகுதுங்கும்போது பலவிதமான பிரச்சனைகளையும் இடர்பாடுகளையும் எதிர்கொண்டு நசுக்குவது அந்த ஒரு அமைப்பாக வரும். நல்ல செயல்களில் ஈடுபவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன்களையும், கெடுபலன்களை செய்பவர்களுக்கெல்லாம் வந்து இந்த சனி வச்சு செய்யக்கூடிய அமைப்பாகவும் இந்த சனி பகவான் உள்ளே வருவார். சனி ஏப்ரல் ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு நாளைக்கு. இதனால் அதிக நன்மைகளை வந்து படையக்கூடிய முதல் ராசி வரக்கூடிய ராசி வந்து பார்க்கும் பொழுதும் இந்த ஒவ்வொரு சனியினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜகிரகம்னு அர்த்தம். ஏன்னா சனி ராகு கேதுக்கள் வந்து லைஃப்பில் வந்து மிகப்பெரிய அந்த டேர்னிங் பாயிண்ட் ஏற்படுத்த கிரகங்களே அதுங்க தான். ஏன்னா அதனுடைய வீரியத்தினுடைய சக்தி அந்த மாதிரி, அதுதான் அதனுடைய அமைப்பு. அதில் பார்க்கும் பொழுது ஜோதிட சாஸ்திரத்தில் மிக முக்கியமான ஒரு கிரகமாக வரக்கூடிய சனி கிரகம், அதாவது ஒவ்வொரு ராசியிலுமே அதை வந்து சஞ்சாரம் செய்யும் பொழுதோ இல்லை அந்தந்த அதிபதி அந்தந்த நட்சத்திரத்தில் வந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக அவர் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் வந்து இந்த சனியினுடைய நட்சத்திர மாற்றம் மட்டுமல்லாமல் அந்த உதய அஸ்தமன நிலைகள், அதாவது உதயமாகிறதும் அதுக்கப்புறம் அஸ்தமனமாகிறது, வக்கர பயிற்சி, வக்கர நிவர்த்தி, இப்படி எல்லா விஷயங்களுக்குமே வந்து சனி பகவானை பார்க்க வேண்டியது ரொம்ப மிக முக்கியமாக இருக்குது. அப்போது இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நாளை மாலை மூணு ஐம்பத்தைந்து மணிக்கு குருவின் நட்சத்திரமான பூரட்டாதியில் வந்து பயிற்சி ஆக உள்ளார்.
அப்போ பெயர்ச்சி ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா இந்த எல்லா ராசிகளிலும் இதனுடைய தாக்கமும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கு சுபிக்ஷம் இருக்குது, மகிழ்ச்சியும் பொங்கியிருக்கும். முதல்ல வர்றது வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இந்த கன்னிராசிக்கு வந்து சனியினுடைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதகமாக இருக்குது. அனைத்து துறைகளிலும் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, தொழில் துறையில் முன்னேற்றம், உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருப்பவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட அமைப்பு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பொருளாதார நிலை மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு, பணவரவு வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு, வாழ்வில் வந்து மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவக்கூடிய ஒரு அமைப்பாக வரக்கூடியது கன்னிராசிக்காரர்களுக்கு. அப்போ இந்த சனியினுடைய மாற்றம் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நட்சத்திர பயிற்சி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கறதுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன். கன்னிராசிக்காரர்களுக்கு கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு ஒரு வருஷம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்கிறத நான் முன்னாடி தெளிவாக எல்லா பதிவிலும் சொல்லியிருந்தேன். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா விருட்சக ராசி. சனியினுடைய நட்சத்திர பயிற்சி விருட்சக ராசிக்குன்னு எடுத்தோம் அப்படின்னா சுபபலன்களை தான் கொடுக்குது. சாதகமான விஷயங்கள் எல்லாம் முடிச்சு கொடுக்க போகிறாரு. பயணங்களில் வந்து நிறைய விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய அமைப்பு. இந்த பயணங்களால் அனுகூலமான நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு உண்டான நல்ல நேர காலகட்டம் இது. இவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் அமைய ஒரு அமைப்பு. எதிர்கால இதனால் எதிர்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான பலன்கள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். சனியினுடைய அருளால் வந்து பார்த்திங்கன்னா நிதி ஆதாரங்கள் எல்லாம் நல்லபடியாக மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்ப வாழ்க்கை எல்லாம் நன்றாக இருக்கும். ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கண்டிப்பாக மாற்றம் உண்டு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அதற்கு அடுத்ததாக பார்க்கும் பொழுது கும்பத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய சனியும் அவர் தான். ஸோ விருச்சிகத்துக்கு நல்லது பண்ணுறாரு, அதுக்கப்புறம் கன்னிக்கு நல்லது பண்ணுறாரு. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி எடுத்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு. இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் வந்து குறிப்பிடத்தக்க மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாற்றத்தால் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பணவரவு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இதன் காரணமாக பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு தீரப்போகுது. தாம்பத்திய வாழ்க்கையிலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு நீங்கும். கணவன் மனைவிக்கு உண்டான அந்த அண்டர்ஸ்டாண்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அதிகரித்து கொடுக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக இந்த சனி பகவான் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. எப்பயுமே வந்து இந்த கும்பம், கன்னி, அதே மாதிரி இந்த விருச்சிகம், இந்த மூணு ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க வரார் ஒரு பக்கம் இருந்தாலுமே. பொதுவாகவே இந்த சனி பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே எல்லா பதிலும் சொல்கிறது தான். எந்த ஒரு சிவஸ்தலத்துக்கு போனாலும் அங்கே சனி பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது எள்ளு எண்ணெய் தீபத்தை போட்டு எள்ளு எண்ணெய் தீபத்தை போட்டு நமஸ்காரம் பண்ணி வழிபடுங்க. அது மட்டும் இல்லாமல் இறைவனை பூர்ண சரணாகதி அடைங்க. ஏன்னா வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் உங்கள் ஒரு கட்டத்தில் உங்கள் கண்ட்ரோல் இருக்கும், ஒரு கட்டத்தில் இன்னொரு இன்னொருத்தருடைய கண்ட்ரோலில் போய் நிற்கும். அப்போ அந்த டைமில் என்ன பண்ணுறது எது செய்யுதுன்னு தெரியாமையே வந்து முழிச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நல்ல வசதிகள் இருக்கும், நல்ல ஆளுமை இருக்கும், நல்ல பேச்சு திறமை இருக்கும், நல்ல திறமை இருக்கும், நல்ல டேலண்ட் இருக்கும். ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ணி வெளிப்படுத்த முடியாது, மேலே வர முடியாது. அது வந்து என்ன பண்ணும், கிரகங்கள் வந்து இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து ஒரு கண்ட்ரோலராக வச்சிரும்.
அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி வச்சிடும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, சில பாடங்களை நீ கற்றுக்கொள்ள வேண்டும், சில விஷயங்களை நீ வளர்த்துக்கொள்ள வேண்டும், சில விஷயங்களை நீ வந்து மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சனி பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் அது. அந்த பாடத்தை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து பெருசாக நீங்கள் ஒன்றும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. நசுக்குனாரு, கஷ்டப்படுத்துறாரு, நிறைய போட்டு வச்சு செய்கிறாரு அப்படின்னா பதட்டப்படாதீங்க, முதல்ல வருத்தப்படாதீங்க. எல்லாமே இதுவும் இதுவும் நடக்கும், இதில் என்ன விஷயம் நான் கற்றுக்கணும், இதை கற்றுக்கிட்டு நான் இதை எப்படி மாற்றணும்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த காலகட்டமும் உங்களுக்கு உதவி பண்ணும். ரெண்டாவது அந்த கிரகமும் மகிழ்ந்து உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும். புலம்பாதீங்க எப்பயுமே. எனக்கு அவ்வளோ போயிடுச்சு, இவ்வளோ போயிடுச்சு, இவ்வளோ இவ்வளோ இழந்துட்டோமே, அவ்வளோ போயிடுச்சு, இவ்வளோ நஷ்டமாயிடுச்சு, அவ்வளோ ஏமாற்றிட்டான், இவ்வளோ ஏமாற்றிட்டான், இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலுமே புலம்புறது நிற்கணும். ஏன்னா இது ஒரு நம்மளை விட்டு ஒரு விஷயம் இறங்குது, நம்மளை ஒரு விஷயம் போகுது, நம்ம கஷ்டப்பட்டதில் நம்மளை விட்டு போகுது, நம்ம இழப்பு ஒரு பக்கம் நிறைய சந்திச்சுட்டு இருக்கோம், அவமானங்களை நிறைய சந்திச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா ஏதோ ஒரு வகையில் நம்மளுடைய கர்மாவை அவர் தீர்த்துக்கிட்டு இருக்காரு. சீக்கிரமாக எந்த அளவுக்கு அடிகள் அதிகமாக விழுதோ அந்த அளவுக்கு நல்ல வாழ்க்கையை அவர் அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை அவர் ஏற்படுத்துகிறாருன்னு அர்த்தம். அதனால் அதை பற்றி பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இந்த பதிவில் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ கிரகம் சனி கிரகத்தை பொறுத்த வரைக்கும் பாடத்தை கற்க கற்பிக்கக்கூடிய கிரகம். அது ஒருத்தருக்கு வந்து மிகப்பெரிய ராஜயோகமாகவும், ஒரு பக்கத்து ஒரு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நபருக்கு வந்து ஒரு பகுதி மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஷ்டத்தையும் அவமானத்தையும் பொருளாதார தடையும் கொடுக்குது அப்படின்னா எதற்குமே பயப்படாதீங்க. எது நடந்தாலும் இறைவனை சரணாகதி அடையுங்கள். அவர் கண்டிப்பாக உங்களை மேலேற்றி கொண்டு விடுவார். ஏன்னா இதுக்கு இவன் காரணம், அதுக்கு அவங்க காரணம், அதெல்லாம் காரணம்னு சொல்லி தேடுறதை விட நம்மளை நம்ம சரிப்படுத்திக் கொள்வது நல்லது என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் சுவாரஸ்யமான த தகவல்கள் உங்களை சந்திக்கின்றேன். நற்பவி நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக.